விஜய் அப்படின்னா வெற்றி அப்படின்னு பொருள். தசமி அப்படின்னா பத்து அப்படின்னு பொருள். பத்தாம் நாள் மகிஷனை அழித்ததால் அவள் மகிஷாசுர மர்தினியானாள். இந்த ஆண்டு விஜயதசமி அக்டோபர் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, விஜயதசமி அன்று துவங்கும் நம்ம எந்த ஒரு காரியமும் வெற்றியை தான் கொடுக்கும். அன்று கல்வியோ தொழிலோ நாம் எதுவாக தொடங்குவதாக இருந்தாலும் மென்மேலும் எல்லாரும் வளரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யணும்.
முதல்ல இந்த நல்ல நாள்ல அம்பிகையை பல வகை வாசன மலர்களால அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணணும். அன்று அம்பாளுக்கு பாசிப்பருப்பு பாயாசமோ அல்லது தயிர் சாதமோ வைத்து நிவேதனம் செய்யலாம். நிறைவாக தாம்பலத்தில் ஆரத்தி கரைத்து அதன் நடுவே கற்பூரம் ஏற்றி மொத்த கொலுப்படிக்கும் மூன்று முறை சுற்றி திருஷ்டி கழித்து மங்களகரமாக நவராத்திரி பண்டிகையை நிறைவு செய்யலாம்.
விஜயதசமி அன்று இந்த மாதிரி நம்ம புனர் பூஜை எல்லாம் செஞ்சு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம சமர்ப்பித்த புத்தகங்கள், எழுது பொருள், கருவிகள், ஆயுதங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம்.